ஒரு சூப்பரான மீன் குழம்பு தாங்க பார்க்க போறோம். என் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு காமிங்க நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால என்னோட ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளா உங்க வீட்டு கிச்சன்ல செஞ்சாலும் அட்டகாசமான டேஸ்ட்ல செய்யலாம். அது எப்படி செய்யலாங்கிறது தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய். இப்போ எண்ணெய் ஓரளவு காஞ்சா போதுங்க. காஞ்ச உடனே வெந்தயம், கண்டிப்பாக மீன் குழம்புக்கு வெந்தயம் போடணும். சோம்பு கடுகு நம்ம விருப்பம் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை தேவையில்லை தான், ஆனால் போட்டிங்கன்னா நல்லா வாசமனமாக இருக்கும். நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டுங்க. பூண்டு ஓரளவு பொரியும் போதே நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீரி போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். இப்போ பச்சை மிளகா நல்லா வெடிச்சிருச்சு, எண்ணெய் என் மேலே தெரிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை போடுவோம். தக்காளி பொறுத்த வரைக்கும் இந்த நடுவில் இருக்கிற அந்த காம்பை எடுத்துருங்க. ஒரு நாலு அஞ்சு தக்காளி போட்டுங்க. குழம்புத்தூள் வீட்டில் அம்மா அரைச்சது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்பூன் போடுறேன். இது நல்ல காரமான தூள், நல்லா ருசியாக இருக்கும். குழம்பு தூளும் தக்காளியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிங்க. நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டேன். கோல்டன் ப்ரௌனாக வதக்கணுங்க. வதக்கி வச்சா குழம்பு சூப்பராக இருக்கும். இதில் தக்காளி மிளகாத்தூள் அரைச்ச பேஸ்ட்டு. புளி பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், திப்பி இல்லாமல். தண்ணியாக இருக்கிற புளி தான் சேர்க்கணும். கொதிச்சு கொதிச்சு தான் திக்காகணும், அப்போ தான் குழம்பு ருசி. லூஸாக ரசம் மாதிரி இருக்கா, இது திக்காக குழம்பு மாதிரி கொதிக்கணும். உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு. பத்து நிமிஷமாக கொதிச்சிச்சு. அதை திக்காக லூஸாக இருந்தது எவ்வளோ திக்காகிடுச்சு பாருங்க. மீன் நல்லா இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். குழம்புல இடமே இல்லை, அந்த அளவுக்கு மீன் இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எப்படி தரமான ஒரு குழம்புங்க, எச்சு ஊறுது. இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டை.